உலக நீரிழிவு நோய் தினத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பேரணி. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஈக்காடு கிராமத்தில் இயங்கி வரும் ஷர்மா கிளினிக்கின் உரிமையாளரும் மருத்துவருமான டாக்டர் பிரேம்குமார் அவர்கள் தலைமையில் நீரிழிவு நோய் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இப்பேரணியில் நீரிழிவு நோயின் வகைகள், நீரிழிவு நோயின் அறிகுறிகள், நீரிழிவு நோய் கண்டறியும் பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் கூடிய விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஈக்காடு சிஎஸ்ஐ பள்ளி மாணவர்கள் மற்றும் டெனோவா மாதிரி பள்ளி மாணவர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு தெரு தெருவாக கோஷங்களை எழுப்பி சென்று விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். டாக்டர் பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்ற நீரிழிவு விழிப்புணர்வு பேரணியில் டாக்டர் சுஜாதா கஜேந்திரன், செயலாளர் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை மருத்துவ குழுமம் டாக்டர் வம்சி கிருஷ்ணா, இளைஞர் இயக்குநர் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை மருத்துவ குழுமம் டாக்டர் ரவிச்சந்திரன், குழு உறுப்பினர்கள் சென்னை மருத்துவ குழுமம் ஒய் மேரி கற்பகம், தாளாளர் சிஎஸ்ஐ உயர்நிலைப்பள்ளி ஈக்காடு, எஸ் டார்வின் தலைமை ஆசிரியர் சிஎஸ்ஐ உயர்நிலைப்பள்ளி ஈக்காடு, ஏ ரவிச்சந்திரன் தாளாளர் ஸ்ரீ டெனோவா மாதிரி பள்ளி ஈக்காடு, ஏ ரமேஷ் பாபு செயலாளர் ஸ்ரீ டெனோவா மாதிரி பள்ளி ஈக்காடு, S Savarimuthu missionary C S I Madras diocese முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா, திரு கிட்டார் சாம்வேல் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், கிராம பெரியோர்கள், சபை அங்கத்தினர் என பல்வேறு தரப்பட்டனர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முடிவில் அனைத்து பள்ளி குழந்தைகளும் கலந்து கொண்டவர்களுக்கும் டாக்டர் பிரேம்குமார் நன்றி கூறி மாணவர்களுக்கு ஸ்நாக்ஸ் வழங்கினார்.